நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களில் மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக வட மாவட்ட உட்பகுதிகளின் சில இடங்களில், அதே போல் வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் உதயமாக தொடங்கி மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நம்ம செஞ்சி, திண்டிவனம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை மழை வாய்ப்புகளில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். அதாவது மாதிரிகளை பொறுத்தவரையில் அந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருப்பதை போன்று காட்டுகிறது. அதே சமயம் நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்துலலாம் நூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மாதிரி காட்டி கொண்டு இருக்கிறது. நம்ம என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. அப்படிங்கிற மாதிரி நான் விழுப்புரம் பகுதிகளுக்கு சொல்லியிருந்தேன். பட் செஞ்சி திண்டிவனத்தை நான் ஓரளவிற்கு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் தான். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சி சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் செஞ்சி வேடல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தெள்ளாரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. செஞ்சி முதல் திண்டிவனம் வரை இடையிலான அந்த சாலை இருக்குது இல்லையா, அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. இதுவும் நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். நேற்றைய தினம் மழை குறைவான இடங்களில், அதாவது குறைவாக பதிவான இடங்களில் இன்று ஓரளவிற்கு பெட்டராக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் செங்கல்பட்டு மாவட்டத்தையே நான் வந்து உள்ளடக்கி சொல்லியிருந்தேன். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா மறைமலை நகர் மற்றும் செங்கல்பட்டு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் சிங்கப்பெருமாள் கோயில் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒருவேளை கூடுவாஞ்சேரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், மறைமலை நகர் சுற்று வட்டார பகுதிகளில், செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில், பரனூர் சுற்று வட்டார பகுதிகளில், திம்மாபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், ஹனுமந்தபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் பெருமாத்தநல்லூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள் இங்கெல்லாம் நீங்கள் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தையும் மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து குன்னவாக்கம் மாதிரியான பகுதிகளில் உத்திரமேரூர் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதையும் இந்த காணொலியின் வாயிலாக நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவை போக நாம் பார்ப்ப பார்த்தோமேயானால் இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நாம் எதிர்பார்த்திருந்த மேலும் எதிர்பார்த்திருந்த ஒரு பகுதின்னு சொல்லலாம். தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்களை நம்ம எதிர்பார்த்திருந்தோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஊத்தாங்கரை சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சிங்காரப்பேட்டை, சாமல்பட்டி, குன்னாட்டூர், அதே போல் தசமப்பட்டி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை ஊத்தாங்கரை, செங்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. போலூர், களம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலைக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பங்கான பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து ராணிப்பேட்டை மற்றும் பையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருவேந்திபுரம் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆப்வியஸ்லி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் நகர பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதுவும் நம்ம வந்து ஈஸியாகவே கெஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து ராணிப்பேட்டை, பையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுனாக்கா காஞ்சிபுரம் மாவட்டத்திலே மழையானது பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உத்திரமேரூர் மாதிரியான பகுதிகள் கூட காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள் தானே. இப்போ உத்திரமேரூர், செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் திருக்கோயிலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், திருக்கோயிலூர் மற்றும் முட்டட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திருக்கோயிலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகர்கிற பட்சத்தில் நமக்கு விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழையானது பதிவாகலாம். பட் மழை மேகங்களினுடைய நகர்வை நாம் உற்று நோக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் மழை வாய்ப்புகளை யாராலும் இன்றைக்கு தடுக்க இயலாது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. இவை தவிர்த்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதிகள், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதியான ஆத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இதுவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த பகுதி தான். ஏத்தாப்பூர் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், பந்தளம் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் திருவண்ணாமலை நகருக்கு மிக அருகில் கூட அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வெப்பசலன மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரம்பலூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பச்சைமலை அதை ஒட்டி இருக்கக்கூடிய ரீஜியனில் மழை மேகங்கள் தெ பதிவாகி கொண்டிருப்பதை போல் நமக்கு காட்சி அளிக்கிறது. அப்புறம் தஞ்சாவூர் மாநகரையும் நம்ம வந்து எதிர்பார்த்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தேதி நேரத்தையே நான் இன்னும் பதிவு பண்ணல பாருங்கள். இன்றைக்கு தேதி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு ஏழு பத்து மணியாகிறது. இரவு ஏழு மணி வாக்கில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த தகவல்கள் அனைத்தையுமே உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அந்த அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் அவ்வப்பொழுது அந்த மழை மேகங்களை பதிவு பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இரும்பு தலை மாதிரியான பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது தஞ்சாவூர் ஐயம்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் தஞ்சாவூர் நீடாமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் தஞ்சாவூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கும்பகோணத்தினுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில், குறிப்பாக பட்டீஸ்வரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், பட்டீஸ்வரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயலுகிறது. என்னங்க தென் மாவட்டத்தில் சொன்னீங்களே பிற்பகல் நேர காணொலியில், அதுவும் மதுரை மாவட்டத்தை மென்ஷன் பண்ணி சொன்னீங்களான்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாநகரிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மதுரை மதுரை செங்கானூர் அணை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை திருப்பரங்குன்றம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், மதுரை மாநகர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், ஒத்தக்கடையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், விராட்டிப்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில், சமயநல்லூர் மற்றும் செங்கானூரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிலக்கோட்டை அருகில் கூட சில இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்றதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ மழை மேகங்கள் உள்ள ஃபார்மாக தொடங்கிவிட்டது, அவைகள் நகரவும் தொடங்கிவிட்டன. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கும் வடகடலோர மாவட்ட மழை வாய்ப்புகளை யாராலும் தடுக்க இயலாது. அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் ஒரு முறை நான் வந்து நிகழ்நேர தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த நிகழ்நேர தகவல்களில் நம்ம ஓரளவிற்கு கிளியராகவே சொல்லிடலாம், இரவு நேரத்தில் எந்த இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ப்ரெடிக்டே பண்ணி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இருபத்தி நாலு மணி நேர வானிலையில். பட் இந்த நிகழ்நேர தகவல்கள், இந்த ரேடார் இமேஜஸை வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு இரவு நேரத்தில் எந்த இடத்துல கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறது ரொம்ப கிளியராகவே தெரிஞ்சிடும். ஸோ இப்போயே நமக்கு தெரிஞ்சுட்டு செங்கல்பட்டு மாவட்டம் வந்து விசிபிளாக தான் இருக்குது. அண்ட் செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளின் அநேக இடங்களிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகப் போகிறது. அதில் மாற்றங்களும் மாற்று கருத்துக்களோ இருக்கப் போவது கிடையாது. சென்னை மாநகரிலும் மழை வாய்ப்புகள் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவை பொறுத்தவரையில் அந்த காணொலியின் நேரத்தை நான் மேலும் அதிகரிக்க விரும்பல. நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.